ಕಸ ಹುಡುಗಿ ಇಲ್ಲ ನೋಡ ಕಸ ಕಸಬಾರಿ ಒಂದು ಇಲ್ಲಿ ಅದ ಹುಡುಗರ ಹುಡುಗಿ ಅಲ್ಲ ಇಟ್ ಹೊತ್ತಾಗಿ ಎದ್ದೀನಿ ನಮ್ಮ ಇನ್ನೂ ಕಸ ಅವನು ನಾನು ನಾಳೆ ಲಗ್ನ ಹೋದಿನ ತಾಯಿ ಹೆಂಗೆ ಯಾರಿಗೂ ಗೊತ್ತು ಒಟ್ಟು ನಾವು ಕೆಲಸ ಒಟ್ಟು ನಾನೇ ಮಾಡಬೇಕು ತಾಯಿ ಏನು ಮಾಡೋಕೆಲ್ಲ ಬಿಡಕ್ಕೆಲ್ಲ ಕಸನ ಹುಡುಗ್ಲಾಕ ನೋಡು ಕಸನ ಹಂಗೆ ಬಿಟ್ಟವ್ ತಂಗ ಕಸ ಮುಂದೆ ಹುಡುಗಿಯಿಲ್ಲ ನಾನೇ ಮಾಡ್ಬೇಕು ನಾನೇ ಮಾಡಬೇಕು வைக்கணும்டா கொடுக்க போற கேசிடா அங்க அலை பாய கிட்ட பத்தி நீ வந்து இப்ப மோர் ஆது ஆது கை நேரம் நம்மதே அத ஓபக்கு ஓடு பக்கம் ட்ரை அக்கடு வரே தொடுகு தாலி இல்ல ஏது தொடுகுல கத்தியல் ஓடு மாட்ட நீ கே ம் எட்ட தேதரு நானே ஓடு பக்கு நீ ஓடு போற வட்டி ஐயா இது கூட ஓடி இல்ல ஓடி கிட்ட நான் அட்டாக் மாட்ட எடுது ஓக அது உட்டே இல்ல அக்கடு வரை கோலைய மார்க்கிசி பா மூலி கடை அலை புடு என்ன வந்து நான் செல்தினா வந்து செல்லி புடு ஆயிது ஏய் அவி சுகுண்டி கேது காலையற மாதிரி எல்லாம் தண்ணி நீர் சுரவா குடுத்துறதுக்கா நீர் காசு கடிக்கிறது எல்லாம் காலையனேவா கொஞ்சம் தோது கிச்சிரேனடா இட்டுனேன்ற தந்தா சுரவா சுதா தந்து கொட்டனேற டபனா துச்சரடக்கா யவ யவ யா கைவ யா குதிரை பக்கு கச குடி பாந்து நின்ந்தோ ஏยவ பாந்துற பைல ಹೊರಗೆ നോர்மா யா கை ஏன் கட்டி பிதத ஒதற கட்டி யா கை ஒதகதி ஏ நின்னவ நான் நோர் பைல யார நிம்பி கை ஒதற காடி மேலக்கா ஏ இதுக்கு நீ <laughs> நோடு எட்ட <laughs> மந்திர முன்னே நிம்பிக்க ஆவுதறோடா ஆவுற யாவுதவனா குற ஹண ஏத்தலி அது புடுગાட்கோடிட்ட வரலி ஆ நிம்பிக்க தொண்டுகற ஏயாவ யாவு ಮಾಡಿದவத்த இன்னொரு மணி இன்னொரு மணி இன்னொரு நோட மந்தி மந்தி உருப்பா

இதுக்கு நான் முன்னேறியது

ஊர்த்தி ஒட்ட மாசி